பிரகதீஷை கூப்பிடுங்க. தம்பி வந்தாப்புல, அண்ணா இந்த தம்பி ஓகே வந்தாப்புல, தம்பி சூப்பர் தம்பி, நல்லா இருக்கேன், பப்ளியா இருக்கேன் தம்பி, இப்படி பயந்தான் தம்பி, தம்பி நடிப்பான தம்பி, என்ன பையன் மெயின் கேரக்டர் இல்லைண்ணே, எங்கள் டேரக்டரோட வேலை செஞ்ச எனக்கு அனுபவம் இருக்குண்ணே. அப்படின்னா தம்பி அந்த அனுபவத்தை கரெக்டாக நீ எடுத்துட்டா சந்தோஷம் தம்பி, எனக்கு என்னமோ இல்லத்தை வச்சு செஞ்சிருந்தம்பி இந்த ரோல் வந்து பையன் மிஸ் ஆச்சு நம்ம போச்சு தம்பி. அண்ணா இல்லை கரெக்டாக okay shooting first shot okay முடிச்சார். ஃபஸ்ட்டு ஷாட்லேயே சாமி கும்பிட்ற ஷாட்டு, அண்டவனே கடவுளே அப்படின்ட்டு அஜித்தே அப்படின்ட்டியா. ஐயையோ நீ அந்த பார்த்துருப்பீங்க அந்த இதில் சாட்டு முதல் சாட்டு அதானே. தம்பி தம்பி டேரக்டர் சொல்றது மட்டும்தான் பேசாது, இப்படிலாம் பேசக்கூடாது. Okay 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 அது எப்படி இப்படி கூட சொல்ல, ஓகே ஓகே ஓகேன்ட்டியா. ஐயய்யே சரி இல்லையே ஓகே ரெடி. அதே சேம் கடவுளே அப்படின்ட்டு அ தம்பி டைலாக் பேச வேண்டாம் ரொம்ப அப்படி சொல்லிட்டு விட்டுட்டோம், எடுத்துட்டோம். கொஞ்ச நேரம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் டைரக்டர் எங்கன்னு கேட்டேன். இவன் பின்னாடி விழுந்தவன் அப்பாவா அங்கே இல்லப்பா அப்பா இல்லை டேரக்டர், டேரக்டர் எங்கன்னு கேட்டேன். அப்பாவா அப்படின்ட்டு. சரி அந்த ஆர்டிஸ்ட் அந்த குழந்தையோட அப்பா உங்க அப்பா டேரக்டர் பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டேன். எங்க உங்க இல்ல இல்ல அப்பா அங்க இருக்காரு. டேய் குட்டி பையா அப்பா கேளுடா. டேய் டேரக்டர் சார் எங்கடா தானே? அங்கிள் அப்பா தானே அப்படின்ட்டு. டேரக்டர் வாங்க நேராக கூப்பிட்டு போடு, அப்பா அங்க இருக்காரு. யாரா அது? எங்க அப்பா. தம்பி யார் இவன்? நம்ம பையனே, என் பையன் சென்னையில இருக்கான், இவன் யாரு? அண்ணே என் பையன் தானே. இது ஏன் தம்பி ஆறு மாசமா சொல்லல? ஆறு மாசமா கேட்டனே தம்பி, அந்த பையன் எங்க அந்த பையன் அவ்வளவு நாள் கேட்டுக்கிட்டு பார்த்து அப்ப அந்த பாத்துக்கெல்லாம் பார்த்துக்கு தானே தம்பி. அண்ணே ஒண்ணு இல்லைண்ணே, நீங்க கதை சொல்லி ஓகே பண்ணது இந்த பையனுக்காதானே, உங்களுக்காக ஓகே பண்ணலே. என் பையனுக்கு இதுக்கப்புறம் நான் ஒரு கதை ஒன்று யோசிக்க முடியாதுண்ணே. நீ யோசிச்சு நான் போய் நாலு இடத்துல உட்காந்து ரெண்டு கதையை எடுத்து ரொம்ப லேட் ஆகுமே, வளர்ந்துருவாவே, இந்த சீசன்லேயே பண்ணி ஆகணும்னே. அடப்பாவி, அப்ப எனக்கு அந்த கை கொடுத்தது இந்த கதை வேற மாதிரி வரும், சூப்பரா வரும், அப்படி வரும் இப்படி வரும். ஆனா எல்லா குடும்பத்துக்கும் இப்படி ஒருத்தர் இருக்கான்னு. டேய் எல்லா குடும்பத்தோட உன் குடும்பத்துல அப்படி ஒருத்தர் இருந்திருக்கா, உன் குடும்பத்துல ஒருத்தர் இருந்தவனுக்காக இவன் கதை ரெடி பண்ணிட்டா இது நமக்கு தெரியலண்ணே. அதுக்கப்புறம் சரி தம்பி எப்படி நமக்கு ஒரு குழந்தை நடிக்கணும் அவ்வளவுதான். அது எந்த குழந்தை இன்னமும் நம்ம குழந்தைன்னப்ப கூடுதலா எனக்கு பயங்கர சந்தோஷம் தம்பி, ரெண்டும் சூப்பரா இருக்கு அப்படின்னு பின்னிட்டு அதே மாதிரி அல்டிமேட்டா பண்ணிட்டான். இன்னொன்று ஷூட்டிங் ஸ்பாட்ல அவனை மிரட்டுற ஒரே அவன் தான் அவன் தான். இப்ப பாத்தீங்களாண்ணே இதெல்லாம் வந்து நூத்துக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் தானே.
ஆனா அதே நேரத்தில் இவனுக்கு இருக்க ஒரு மெமரி யாருக்குமே இல்லைன்னு. அதே மாதிரி ஆக்டிங் உண்மைக்கே சொன்னேன், சாமி மாதிரி காப்பாத்திட்டானே இந்த படத்தை, சாமி மாதிரி காப்பாத்திட்டேன். அது ஆனா அவனுக்கு என்ன பிரச்சனை இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான் பிரச்சனை. என்ன எல்லாத்தையும் சொல்லிப்படுறியான் வீட்டு அவங்க அப்பன்னு தெரிஞ்சு ரெண்டு விஷயம் நடந்தது. இவனுக்கு நடிக்க வச்சிருக்கிற சந்தோஷம், என் தங்கச்சி இல்ல, அதுக்கு என்னண்டா இங்க ஒரு உளவுத்துறை உள்ள விட்டாச்சு, நம்ம நிம்மதியா இருக்கலாம். என்ற படம் உள்ள திருச்சின்றாங்க, நிறைய நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு இது எங்க தெரியல. இப்ப அப்பப்ப எதை பேசுறேன் எதை எதை சொல்றேன், டக்குன்னு இவன் தம்பி பிரசாந்த்ல சரி சரி போதுமா, சாரி சாரி எல்லாம் பாக்குறாங்க, சாட்டுக்கு போ சாட்டுக்கு போ அப்படின்ட்டு. ஐயோ தம்பி என்னது ஒன்றும் இல்லைண்ணே, அந்த அது கேட்டேன் அதை வாங்கி கொடுக்கல, அப்பா நாளைக்கு வாங்கி தரேன், அப்பா நாளைக்கு தரேன், ஓகே. அப்படி அழகா அப்பாவை கண்ட்ரோல வச்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு ஒரே ஒன்று அம்மா பாசம், பயங்கரமான அம்மா பாசம். யாராவது வந்து கேர்ள்ஸ் யாராவது வந்து கை கொடுத்துட்டாங்கன்னா போச்சுனே செத்து அவங்க அப்பா செத்தானே. இப்ப முக்கியமான ஒரு சீன் இருக்கு, பெட்ல படுத்து கிடக்குற எங்கிட்ட ஐஸ் இங்கிட்ட குழந்தைங்கிட்ட நானும் ஒரு இண்டோ பிளாக் சீன், மெயினான சீன், அப்ப எமோஷனலான சீன். அந்த சீன் எடுத்த கப்பல்ல கிளம்புறப்ப சுவாசிகா வந்து போயிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு ஓகே போயிட்டு வாப்பா அப்படின்ட்டு போயிடுச்சேன். ஆக்ஷன் ரெடி, டைலாக் பேசுறா, டேய் டைலாக் பேசுறா. அங்கிள் எங்க அப்பா அந்த சுவாசிகா கட்டி பிடிச்சாரா? இல்லடா. கட்டி பிடிச்சார் அங்கிள். அங்கிள் டேய் இல்லடா, சாட்டு ஏதாவது வெயிட் பண்றாங்க, இல்லடா இல்லடா சொன்னா கேளுடா. டப்புன்னு எந்திரிச்சிட்டானே. எந்திரிச்சு நேர் மாட்டுக்கிட்ட போயிட்டான். கட்டி பிடிச்சியா இல்லையா? சத்தியமா இல்லடா, சத்தியமா கட்டி பிடிக்கல. ஓகே அங்கிள் கட்டி பிடிச்சா இல்லை அங்கிள்? எல்லாரும் கேட்டேன். கேமராமேன் இல்லை, ஆமாடா கட்டி பிடிச்ச உண்மைதான், ஆனா கட்டி பிடிக்கலடா, கையை போட்டாரா, கை போயிட்டு வாமாண்டாரு. திருப்பிட்டு ஓகே ஷார்ட் ரெடி படுத்து ரெடி ஆக்ஷன். அங்கிள் இப்படி போட்டாரா இப்படி போட்டாரா? இல்லடா இப்படி போட்டாரு, கம்ஃபர்டபுள் அல்லன்னு இப்படி போட்டாரா அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் கழிச்சு போன வச்சுட்டு அங்கிள் அம்மா பேசுறாங்க, அம்மாட்ட உண்மையை சொல்லுங்கட்டு. டே டே எதுக்கு அப்படின்னு அடிச்சிட்டேன். அண்ணா என்னென்ன பண்ண, கை எப்படின்னு போட்டாரு அவரு. தங்கச்சி ஃபர்ஸ்ட் இப்படிதான் கை போட்டாப்புல, கம்ஃபர்டபுளா இல்லைன்னு இப்படி போட்டாப்புல தங்கச்சி, இது ஒரு அன்புல தான் தங்கச்சி கை போட்டாப்புல. அப்படியாண்ணா சரி அண்ணா அவனை எப்படியா கூல் பண்ணுங்க, இல்லாட்டி அவன் நைட்டு இல்லை என்ன பத்து நைட்டு போனான் அவன் பண்ண பார்த்தானு, அவனை கூல் பண்ணுங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் திருப்பி வந்து சுவாசிக்கு வந்து டே இல்லடா அங்கே பாரு இப்படித்தான் சரியா, okay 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 ready, இப்படித்தானே சாப்பிட்டு எடுத்தோம். அதனால யாராவது கை எடுக்க வந்தாங்கன்ற லட்டு இருந்தாலும் தம்பி.